நாமக்கல் இல்லை.
நாமக்கல் பக்கத்துல ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ரைசல் ஒண்ணு ரெண்டு மூணு கேரளா. ஏதோ உனக்கு வர வேண்டிய ஒரு பொருளாதாரம் ஒண்ணு இருக்குது, புரியுதா? அது இந்த வாரத்துல தூது வரும், அதை அமைச்சு கொடுத்துறேன், வாங்கி கொடுத்துற, கலங்க வேண்டாம். இப்ப இருக்கும் இடத்திலேயே இருக்கலாமா மாறலாமா? புரியல. இப்போதைக்கு அங்கேயே இருக்கலாம். கால் விழுந்துட்டு வா. வேற என்ன கேக்குற? உன்னுடைய கணவரால குழப்பமும் சிந்தனை நடந்துகிட்டு இருக்குது, அவரால் தொந்தரவும் செயலும் நடக்குது. இந்த உறவே வேண்டாம்ங்கிற அளவுக்கு வெறுக்கக்கூடிய சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்குது. உண்மையா? அத மனதை மாத்தி தந்துற, சரியா? அவளை கொஞ்ச நாள் துறவி போல அலமோத வைத்து உன்னுடைய அருமையை சிந்தனையை உணர வைத்து உணர வைத்து ஜெயித்து கொடுக்கிற. கலங்க வேண்டாம், காலதாமதமாகும், வெற்றி கிடைக்கும். இந்த கனியை கொண்டு போய் இதை புழிஞ்சு எல்லோரும் சாப்பிடலாம். இன்னொரு வெளியே வீட்டில் அளவால கட்டிரு, வெற்றி உண்டாகும். சரியா? இந்த வாரத்துக்கு மேல மறு வாரத்துக்குள்ள அந்த பொருளாதாரம் தேடி வரும், தூது வரும். வேற என்ன கேக்குற?
பிள்ளை இருக்கு சாமி, என்ன பண்ணுறது? பிள்ளை மனசு கலக்கறது இருக்கு.
உறுதியா மனம் மாறும், அமைச்சு கொடுத்துறேன்.